சத்தியத்தின் வழி நின்றே சுதந்திரத்தை சரித்திரத்தில் பெற்றாரை மறக்கலாமா? தத்துவத்தில் உறுதியாக நின்று தானே தகுதியான தலைவரையே மறக்கலாமா? வித்தகமாய் முத்திரையை பதித்து நின்று வெற்றி பெற்ற நம்மவரை மறக்கலாமா? புத்துணர்ச்சி விடுதலையை பூக்க வைத்து போர் புரிந்த நல்லோரை மறக்கலாமா? மண்ணிலே மண்டியிட்டு அடிமையாய் வாழ, வேற்று நாட்டவர் மண்ணை தொட்டு நம்மையே ஆள, யானை காலிலே மிதிபட்ட எறும்புகள் போல ஏழை மக்களின் துன்ப துயரங்கள் நீள, அஞ்சிடா நெஞ்சமும் அடிபணியாது கொஞ்சமும் ஒற்றுமை எனும் வாள் எடுத்து போராட்டம் எனும் போர் தொடுத்து விடுதலை என்ற முழக்கம் பிறந்து பல தியாகிகள் உயிர் துறந்து அகிம்சை வழியில் சிறந்து பெறப்பட்டது சுதந்திரம் எனும் அருமருந்து. இந்திய சுதந்திரம் பற்றி ஒவ்வொரு இந்தியனும் வெவ்வேறு கண்ணோட்டத்தை கொண்டுள்ளனர். சிலருக்கு இது நீண்ட போராட்டத்தை நினைவூட்டுகிறது. அதே நேரத்தில் இளைஞர்களுக்கு இது நாட்டின் பெருமை மற்றும் மரியாதைக்காக நிற்கிறது. சில பேருக்கு பள்ளியில் இலவசமாக இனிப்பு வழங்கும் நாள் மட்டும்தான். நாடு முழுவதும் தேசபக்தியின் உணர்வை நாம்.